வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை இரண்டரை வருடம் Sanipeyarchi பலன்கள் என்ன மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி பார்க்கலாம். வழங்குகிறார் என் இனிய அருமை சகோதரர் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். மிதுன ராசி எடுத்த காரியத்தையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றுகின்ற மிதுன ராசி அன்பர்களே, பணப்புழக்கம் தங்களிடம் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும். உங்களுடைய உழைப்பால் மற்றவர்களையும் வாழ வைப்பீர்கள். யார் உங்களிடம் வாக்கு கொடுத்தாலும் அதன்படி அவர்கள் நடந்து கொள்ளாவிட்டால் உங்களுக்கு கோபம் கடுமையாக வரும். ஏனென்றால் நீங்கள் தன்மானம் கொண்டவர்கள். எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவருடைய மனம் புண்படாதபடி பேசுவதில் வல்லவர் நீங்கள். சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த Sanipeyarchi எப்படி இருக்க போகிறது? கிரக நிலை. இதுவரை உங்களுடைய பாக்கிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் விலகி தொழில் ஸ்தானத்திற்கு செல்கிறார். மூன்றாம் பார்வையால் அயன சயன போகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் சுகஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் கலத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறார். என்னென்ன பலன்கள்? இந்த பயிற்சியினால் சற்று மந்தமான நிலை உண்டாகலாம். மனதை தெம்பாக வைத்துக் கொண்டால் துணிச்சலாக எதையும் எதிர்கொள்ளலாம். தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இந்த Sanipeyarchi காலகட்டம். இதனால் உங்களுடைய செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க முடியாமலும் கூட போக நேரும். அதே நேரத்தில் பல சாதகமான நிலைமைகளும் காத்து கொண்டிருக்கின்றன. வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகள் வலுப்படும். செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் அவற்றை ஈடுகட்ட பழைய கடன்களை வசூலிப்பீர்கள். நீங்கள் விரும்பிய வீட்டிற்கு குடிபெயர்வீர்கள். சுக போக வசதிகளை அனுபவிப்பீர்கள். உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கப்படும். அனைத்து செயல்களையும் பொறுமையோடும் நிதானத்தோடும் செய்ய வேண்டும். உங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு பயன்படுவதை விட மற்றவர்களுக்கு ரொம்பவே பயன்படும். நீரிழிவு நோய் மற்றும் கல்லீரல் நோய் முதலானவை உள்ளவர்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். மது உள்ளிட்ட போதை பழக்கங்கள் உள்ளவர்கள் அதை கைவிடுவதே சிறந்தது. இந்த Sanipeyarchi யால் உங்கள் மனதில் அவ்வப்போது தைரியம் குறைந்த நிலை ஏற்படும். இதனால் அனைத்து செயல்களிலும் சந்தேகத்தோடே ஈடுபடுவீர்கள். மற்றபடி உடல் பொலிவடையும். உங்களை ஏமாற்ற நினைக்கும் நண்பர்களின் சூழ்ச்சிகளை புரிந்து கொள்வீர்கள். உங்களுக்கு மனப்பக்குவம் ஏற்படும். எனவே அதிகம் கவலைப்பட வேண்டாம். புதிய முயற்சிகளில் இறங்கி அனுபவம் பெறுவீர்கள். சிரமம் பார்க்காமல் சாகசங்களில் ஈடுபடுவீர்கள்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு வருமானம் சீராக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களை நடத்துவீர்கள். சிலர் குழந்தைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைக்கும் சூழ்நிலையும் ஏற்படலாம். உங்களுடைய முக்கிய திட்டங்கள் என்பது நிறைவேறும். இதனால் உங்கள் ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய தருணமாகவும் இது இருக்கிறது. தொழிலில் ஏற்பட்டு வந்த சங்கடங்கள் நீங்கி முன்னேற்றகரமான திருப்பங்கள் உண்டாகும். கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகளிலும் ஈடுபடுவீர்கள். நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் மறையக்கூடிய காலகட்டம் இது. உத்தியோகஸ்தர்களின் கோரிக்கைகளை மேலதிகாரிகள் உடனுக்குடன் பரி பரிசீலிப்பார்கள். அலுவலகத்தில் அனுகூலமான சூழலை காண்பீர்கள். சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள். இடையூறுகளை ஒரு பொருட்டாகவே கருத மாட்டீர்கள். பண வரவில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த குறைவும் ஏற்படாது. விரும்பிய இடமாற்றங்களை பெறுவீர்கள். உங்கள் வேலை திறன் பளிச்சிடும். வியாபாரிகளின் திட்டங்கள் அனைத்தும் நல்ல லாபத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிறப்புகள் ஏற்படும். விற்பனை பிரதிநிதிகளை பல சந்தைகளுக்கும் அனுப்பி உங்கள் விற்பனை தளத்தை பரவலாக்குவீர்கள். ஆயினும் கூட்டாளிகளை கலந்து ஆலோசித்த பிறகு விரிவாக்கம் செய்யுங்கள். மற்றபடி திறமையுடன் நீங்கள் செய்து வருகின்ற வியாபாரத்தால் உங்கள் கௌரவம், அந்தஸ்து, பணவரவு உயரும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தொண்டர்களுடைய ஆதரவோடு செயற்கரிய செயல்களை செய்வீர்கள். எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது என்ற போதும் அவர்கள் மீது ஒரு கண் வைத்துக் கொண்டே இருங்கள். கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். சச்சரவுகளில் சம்பந்தப்பட்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். கலைத்துறையினர் கடினமாக உழைத்தால்தான் அந்த துறையில் வெற்றி வாகை சூட முடியும். மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்து விடுவீர்கள். உங்கள் திறமைகளை மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். அதே போல உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் மிகவும் கவனத்தோடு இருங்கள். சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். பெண்மணிகள் நன்கு யோசித்த பிறகே அடுத்தவர்களுடைய வார்த்தைகளை நம்ப வேண்டும். கணவரிடமும் குடும்பத்தாரிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். இல்லத்தில் திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்வீர்கள். எவரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். உங்கள் கடமைகளை சரிவர செய்யுங்கள். மாணவ மாணவிகள் கடினமாக உழைத்து படிப்பதன் மூலம் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். சிலருக்கு வெளியூர் சென்று கல்வி பயில்கின்ற வாய்ப்பு கிடைக்கப்பெறும். மனக்குழப்பங்களில் இருந்து விடுபடுவீர்கள். நல்ல நண்பர்களுடனான நட்பை வளர்த்துக் கொள்வீர்கள். அதே சமயம் தீய நண்பர்களை விட்டு விலகிவிடுவீர்கள். உங்களுடைய வில்ல உள்ளரங்கு விளையாட்டுகள் சம்பந்தமான விஷயத்தில் சாதனைகள் புரிவீர்கள். மிருகசிரீஷம் மூன்று நான்காம் பாதங்கள் உல்லாச பயணங்கள் செல்ல நேரிடலாம். திறமைகள் வெளிப்படும். காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். மனதில் தைரியம் பிறக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் குறையும். வேலைப்பளு குறைந்து காணப்படுவீர்கள். வீட்டை விட்டு வெளியில் தங்குவதற்கான சூழல் ஏற்படலாம். திடீர் திடீர் என்று செலவுகள் ஏற்படும். எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடந்தேறும். மனக்கவலை நீங்கி நிம்மதி பிறக்கும்.
திருவாதிரை, உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண முழு மூச்சுடன் செயல்படுவீர்கள். பொருள் வரவு என்பது அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலம் லாபங்கள் கிடைக்கப்பெறும். மாணவர்களுக்கு மனதில் இருந்த வீண் பயம் அகலும். கல்வியில் வெற்றி பெற முழுமையாக பாடுபடுவீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிக்கும் சூழல் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். வீண் செலவுகள் ஏற்படும். நீண்ட தூர பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்கப்பெறும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாக நிதிநிலை உயரும். கடன் பிரச்சனைகள் குறையும். தொழில் போட்டிகள் விலகும். வேலை தேடுபவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுகமாக இதுவரை இருந்து வந்த எதிர்ப்புகள் அனைத்தும் காணாமல் போகும். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் நீங்கும். குதூகலம் அதிகரிக்கும். தம்பதிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். பரிகாரம்: புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு சென்று ஆறு முறை பிராகார வலம் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெற்றோருடைய உடல் நலம் சீரும் சிறப்புமாக இருக்கும். சிறப்பு பரிகாரம்: துளசியை எடுத்து அருகில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு சார்த்தி வணங்கி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லுங்கள். தினமும் பதினோரு முறை கண்டிப்பாக சொல்லுங்கள். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட ஹோரைகள் சந்திர ஹோரை, புதன் ஹோரை, சுக்கிர ஹோரை. அதிர்ஷ்ட திசைகள் மேற்கு வடக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் புதன் வெள்ளி. மற்றபடி மிதுன ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றி பெற கடவுளை பிரார்த்திக்கிறேன். வணக்கம். பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர்.